பிரியமானவர்களே, இன்று நம்ம ஆண்டவர் கையில் நம்ம சிறந்ததை பெறும்படி அவரிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆண்டவர் உங்களுக்கு பூர்ணமாக பலன் அளிப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அந்த நம்பிக்கையோடைய ஆண்டவரை தேடுவோம். இன்று அவரை கண்டடைய போகிறோம். ஏசாயா 43:7 ஆண்டவர் இன்று நமக்கு பேசும் வாக்குத்தத்தத்தை பார்க்கலாம். நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். ஆம், இன்று இந்த கிருபைக்காக ஆண்டவரை ஸ்தோத்தரித்து இன்னும் அதிகமாய் இதை நம் வாழ்க்கையில் காணும்படி பெற்றுக்கொள்ள போகிறோம். பிரியமானவர்களே, இதை நம்ம தியானித்து பார்ப்போம். நாம் ஆண்டவர் மகிமைக்காக சிருஷ்டிக்கப்படுகிறோம், அவருக்காக உருவாக்கப்பட்டு படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆங்கில வேதாகமத்தில் நாமம் தரிக்கப்பட்ட உங்களை நான் அழைத்திருக்கிறேன் என்று போட்டிருக்கு. இந்த அழைப்பிற்கு ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ண போகிறோம். எவ்வளோ பெரிதாக இந்த அழைப்பின் மூலமாக தான் ஆண்டவரை தெரிந்து கொள்ள முடிகிறது. எத்தனையோ பேர் அவரை அறியாமல் இருக்கிறார்கள். இந்த அழைப்பின் மூலமாக தான் நம்ம ஆண்டோடைய சந்தோஷத்தை உணர முடிகிறது. உண்மையான சந்தோஷம்னா என்ன, பரலோக சந்தோஷம்னா என்ன, பரலோக சமாதானம் என்ன என்று ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அப்படி நாம் பெற்றுக்கொள்வது என்ன என்று அறிய முடிகிறது. எத்தனையோ பேர் அதை தேடி தேடியே வாழ்ந்து அது கிடைக்காம வாழ்க்கையை முடித்து கொள்கிறார்கள். பரிதாபமாக இருக்கிறது. ஆனால் இன்று நம்ம அப்படிப்பட்ட தெய்வீக சந்தோஷத்தை அறிந்திருக்கிறோம். இந்த அழைப்பின் மூலமாக தான் நாம் ஆண்டவர் கையில் பயன்படுத்தப்படுகிறோம். ஆமாம், ஆண்டவர் வல்லமையாக பயன்படுத்த, சூப்பர் நேச்சுரலாக நம்மை பயன்படுத்த அவர் ஞானத்தை கொடுக்கிறார், அவர் அபிஷேகத்தை கொடுக்கிறார், வரங்களை வைத்து கிரியை செய்கிறார். இந்த அழைப்பின் மூலமாக தான் நாம் நித்திய ஜீவனை பரலோகத்தில் அடையும்படி நாம் அந்த ஈவை பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, அந்த வாய்ப்பை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். He opens up the heavens for you. அங்கு அவரோடு வாழும்படி ஒரு வாழ்க்கையை திறந்து கொடுக்கிறார். எத்தனையோ பேருக்கு அந்த அடைக்கலம் கிடையாது. நம் இதற்காக ஆண்டவர் அழைத்ததற்கு ஸ்தோத்திரம் பண்ணணும். இன்னும் இதில் சொல்லப்பட்டிருக்க அவர் நாமம் தரிக்கப்பட்டு நாம் இருக்கிறோம். அது என்ன பெரிய காரியம்! உன்னதமானவரின் நாமம், சர்வ வல்லமுள்ள தேவனுடைய நாமம். ஒரு ராஜா ஒரு சாதாரணமானவனை அழைத்து ஏன் நாமத்தில் நீ போய் இதை செய் என்று ஒரு காரியத்தை செய்ய அனுப்பும் பொழுது அங்கே அவன் சொல்லுவான், ராஜா என்னை அனுப்பியிருக்கிறார், நான் போகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் வழி கொடுப்பார்கள், எல்லாரும் பயப்படுவார்கள், இவன் ராஜா அனுப்பப்பட்டவனாக இருக்கிறார் என்று. நாம் சர்வ வல்லமையுள்ளவரால் அனுப்பப்படும் நாமத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த நாமத்திற்கு முன் எல்லாரும் முழங்காலும் முடங்குகிறது என்று நாம் வாசிக்கிறோம். ஈவன் நரகத்தில் உள்ளவர்கள் அவர்கள் பயப்படுகிறார்கள் அந்த நாமத்தில்.
நாம் பெற்றிருக்கிறோம், அதிகாரம் பெற்றிருக்கிறோம். கடைசியாக இதில் நாம் சொல்லப்பட்டிருக்கு, மகிமைக்கென்று, அவர் மகிமைக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய மகிமையான கிரியைகள் நம்ம வாழ்க்கையில நடப்பிக்க வேண்டும். அதன் மூலம் ஆண்டவர் மகிமைப்பட வேண்டும் என்று தான் நம்ம படைக்கப்பட்டிருக்கிறோம். அது உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பாகத்திலையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். அதற்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, உம்முடைய மகிமைக்காக தான் நான் படைக்கப்பட்டிருக்கேன், வேற எந்த காரியத்திற்கும் அல்ல, வேற எந்த என்னுடைய ஆசைக்காக அல்ல. அப்படிதான் ஆண்டவர் என்னை தாழ்த்தி நடக்கும்படி செய்திருக்கிறார், சொல்லி கொடுத்திருக்கிறார். நாங்களும் எங்க ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவர் என்ன என் மூலமாக இந்த இடத்துக்கு ஊழியத்துக்கு அனுப்பினாலும் என்னுடைய மகிமைக்காக அல்ல, ஆண்டவருக்கு என்ன அவர் சித்தம் நிறைவேறணும். இந்த பாட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்காக போது ஆண்டவருடைய சித்தம் எப்படி நிறைவேறி இந்த பாட்டின் ஒவ்வொரு அர்த்தமும் ஜனங்களை ஆசிர்வதிக்கணும் என்றெல்லாம் சொல்லி ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவருடைய சித்தத்தை தேடி அதன் மூலம் ஆண்டவரே நீர் மகிமைப்படும் என்று ஒப்பு கொடுத்து அதனால் வரும் ஆண்டவர் செய்யும் மகத்துவம் உள்ள கிரியையும் ஆண்டவரே நீர் தான் செய்திருக்கிறீர், ஆண்டவரே நீர் என்னை பயன்படுத்தி இருக்கிறீர், நான் வெறும் அங்கே போனேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவதை ஆண்டவர் சொல்லி கொடுத்திருக்கிறார்.
இயேசுவே எனக்கிரங்கிடுமே, அழுதிடும் எந்தன் சத்தம் கேடுமே, வடியும் எந்தன் கண்ணீர் துடைக்க ஒரு முறை என்னை நோக்கி பாருமே.
அப்படியே நாம் வாழும் பொழுது அந்த மகிமையுள்ள கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில் பார்ப்பீர்கள் பிரியமானவர்களே. இந்த கிருபை நமக்கு பெற்றுக்கொண்டதற்கு நன்றி செலுத்துவோமா? ஆண்டவர் நம்மை இப்பொழுதும் இதனால் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே, எங்களை அழைத்ததற்கு நன்றி அப்பா. உம்முடைய நாமத்தை எங்கள் மீது தரித்து கொண்டதற்கு நன்றி அப்பா. யாருக்கும் கிடைக்காத அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதன் மூலம் எவ்வளோ பெரியவரை நான் அறிந்திருக்கிறேன், பெரியவரை நான் என் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். உம்முடைய மகிமையினாலும் பிள்ளைகளை பயன்படுத்தும், மகிமைக்காய் பயன்படுத்தும், மகிமையுள்ள செயல்கள் அவர்கள் வாழ்க்கையில் காணப்படட்டும். எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணியிருக்கிறீரே, அது நடக்கட்டும் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய மகிமையுள்ள கிரியைகள் அவர்கள் திருமணத்தில் நடக்கட்டும் ராஜா. திருமணம் அப்படி மகிமையாக இருக்கட்டும். படிப்பு அவர்கள் வாழ்க்கையில் மகிமையாக ஆண்டவரே அவர்கள் உயர்ந்திருப்பதை பார்க்கட்டும் சுவாமி. டாப் மார்க்ஸை வாங்குவதை பார்க்கட்டும் ராஜா. மகிமையுள்ள கிரியைகள் அவர்கள் வேலையில் நடக்கட்டும் சுவாமி. அவர்கள் ஆண்டவரே ஒவ்வொரு வியாபாரத்தில் நடக்கட்டும் ஆண்டவரே. அவர்கள் அன்பு செலுத்துவதில் ஆண்டவருடைய மகிமையை வெளிப்படுத்தட்டும் சுவாமி. எத்தனையோ பேர் அந்த அடைக்கலத்திற்காக தேடி வரட்டும் சுவாமி. எல்லாத்துலேயும் மகிமையாக ஆண்டவரை வெளிப்படுத்தும்படி ஆண்டவரே உம் பிள்ளைகளை நீர் அவர்கள் வாழ்க்கை நீர் கிரியை செய்யும், நீர் செயல்படும் சுவாமி. Let it all be you Lord. அப்படி உமக்கே மகிமை செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை பயன்படுத்துவதற்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.